ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இனி நம்ம வீட்டு டாய்லெட்டை அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டாங்க. மஞ்சள் கரை படியாது, எந்தவித கரையும் இல்லாமல் எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு நல்லா க்ளீனாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்திருக்கேங்க. இதோட மூடியை வந்து கலத்தி எடுத்துக்கலாம். இதில் வந்து எல்லோருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ண போகிறோங்க. கத்தியை நல்லா நெருப்பில் வாட்டி சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. சூடு பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி அந்த டப்பாவோட ஒரு சைடில் இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் கொஞ்சம் சின்ன சைஸாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இதில் ப்ரெஷ் ஹோல்டர் தான் ரெடி பண்ண போகிறோம். ஸோ உங்கள் ப்ரெஷ்ஷு சைஸுக்கேற்ப நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளோட டூத் ப்ரெஷ் இருக்கு இல்லையா, அதோட சைஸுக்கேற்ப நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இது போல் ஒரு சின்ன சைஸாக ஒரு ரெக்டாங்கிள் சைஸ்க்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. நான் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு மூணு ப்ரெஷ் வைக்கிற அளவுக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. நீங்கள் வந்து நாலு அஞ்சு ப்ரெஷ் கூட நீங்கள் வந்து வைக்கலாங்க. நாலு அஞ்சு ஓட்டை கூட போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நான் வந்து ஓட்டை போட்டு எடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு எத்தனை ஓட்டை வேணுமோ போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதோட ஆப்போசிட் சைடில் பின்பக்கமாக இது போல் நீங்கள் வந்து கத்தியை நல்லா நெருப்பில் வாட்டிட்டு ஒரு ஓட்டை வந்து போட்டு எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இதை டபுள் சைட் டேப் போட்டு ஓட்டணும் அப்படின்னா சீக்கிரமாக அது வந்து விழுந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது. அதனால நம்ம வந்து இதை ஒரு ஆணி அல்லது ஒரு ஸ்டிக்கர் ஹூக் வந்து போட்டு ஒட்டி விட்டுட்டு அதில் கூட நீங்கள் வந்து தொங்க விட்டுக்கலாம். அதுக்காக தான் நம்ம வந்து ஓட்டை போட்டிருக்கோம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம ப்ரெஷ்ஷு வச்சுட்டு இதுக்குள்ளே வந்து பேஸ்ட்டு, ஃபேஸ் வாஷ் எது வேணுமோ நீங்கள் வந்து வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் வந்து ஸ்டிக்கர் ஹூக் வந்து ஒட்டி விட்டுட்டு அதில் தான் தொங்க விட போகிறேன். இது போல் நீங்கள் வந்து ஸ்டிக்கர் ஹூக்கு அல்லது ஆணியில் வந்து பாத்ரூமில் இந்த மாதிரி ஒரு ஓரமாக தொங்க விட்டுட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குங்க. கடைகளில் நம்ம வந்து காசு கொடுத்து இந்த மாதிரி ப்ரெஷ் ஹோல்டர்லாம் வாங்குறதுக்கு இது போல் நம்ம வந்து வேஸ்ட்டாக வச்சுருக்கிற பிளாஸ்டிக் கண்டெய்னரில் அழகாக ரெடி பண்ணிடலாங்க. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க.
கிச்சன் சிங்கை நம்ம என்ன தான் நல்லா க்ளீன் பண்ணி பளிச்சுன்னு வச்சுருந்தாலும் நைட் டைமில் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடியில் இருக்கிற பைப்லைன் வழியாக கரப்பாம்பூச்சி மற்ற பூச்சிகள்லாம் இதுக்குள்ளே இருந்து வெளியே வருங்க. அது வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப் தாங்க பார்க்க போகிறோம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் வந்து ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா பாதி எலுமிச்சப்பழம் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இதோட சாறை நல்லா பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கலாம். எலுமிச்சப்பழ சாறு வந்து சேர்த்துட்டு இந்த தோலையும் உள்ளே சேர்த்துருங்க. இப்போ அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க.
மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு வந்து நல்லா குறைவான தீயில வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். அடுப்பை கண்டிப்பாக நீங்கள் வந்து குறைவான தீயிலே வச்சு ஹீட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிருமி நாசினியாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கங்க. ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை நம்ம வீட்டு கிச்சன் சிங்க்கில் இருக்கிற அந்த ஓட்டைக்குள்ளே நம்ம வந்து ஊற்றிடலாங்க. கிச்சன் சிங்க் மட்டும் இல்லாமல் பாத்ரூமில் இருக்கிற சிங்க் ஓட்டைக்குள்ளேயுமே நீங்கள் வந்து ஊற்றி விடலாங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப கரப்பாம்பூச்சி மற்ற பூச்சி எதுவுமே நம்ம வீட்டு பக்கம் வராமல் நம்ம வந்து பார்த்துக்கலாங்க. இதில் நம்ம லெமன், உப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி மற்ற பூச்சிகளுக்கெல்லாம் இது வந்து ஆகவே செய்யாதுங்க. ஸோ நம்ம வீட்டு பக்கம் வரவே செய்யாது. சில பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் சிங்க், பாத்ரூம் சிங்கில் இருக்கிற ஓட்டை வழியாக ஒரு விதமான பேட் ஸ்மெல் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறப்பவும் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி ஊற்றி விடலாங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப அதில் இருக்கிற பேட் ஸ்மெல்லுமே போயிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி ஊற்றி விட்டால் போதுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கம் எந்த ஒரு பூச்சியுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம தேர்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டு டாய்லெட்டை அடிக்கடி க்ளீன் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. எந்த வித மஞ்சள் கரையும் இல்லாமல் நம்ம வந்து எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு மெயின்டைன் பண்ண முடியும். இதுக்கு வந்து ஒரு சூப்பரான டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு கட்டிங் போர்டு எடுத்துக்கங்க. அடுத்ததாக நான் வந்து ரெண்டு சோப்பு எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி நான் வந்து குட்டி சோப்பு, எஸ்பேடான சோப்பு, பழைய சோப்பு வந்து எடுத்திருக்கேங்க. நான் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து பழைய சோப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அல்லது நம்ம வீட்டில் வந்து சோப்புலாம் பயன்படுத்தினதுக்கப்புறமா அது முடிய போகிற ஓரத்தில் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கிறப்ப அதை வந்து சில பேர் தூக்கி போட்டுருவோம் இல்லையா? இனி அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்து தனியாக வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. குளியலுக்கு பயன்படுத்துகிற சோப்பு தான் யூஸ் பண்ணணுங்க. இதை வந்து இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குங்க. இதில் வந்து நமக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் தேவைப்படுங்க. மிச்சதை நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம கடைகளில் ஜூஸ் வாட்டர் பாட்டில்லாம் வாங்கினோன்னா கிடைக்கும் இல்லையா? இந்த மாதிரி சின்ன பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம நறுக்கி எடுத்த இந்த சோப்பை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. ரெண்டு ஸ்பூன் சேர்த்திங்கனாலே உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வருங்க. முடிஞ்சதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம வந்து எடுத்து இது போல் ரெடி பண்ணிக்கலாம். மீதி இருக்கிறத நம்ம வந்து இது போல் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு முடிய முடிய எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் நிறைய சோப்பு இந்த மாதிரி நறுக்கி வச்சிட்டிங்கன்னா நமக்கு தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போது அடுத்ததாக நம்ம வந்து இதில் ரெண்டே ரெண்டு பொருள் தான் சேர்க்க போகிறோங்க. அது என்னன்னு பார்க்கலாம்.
இப்போது அடுத்ததாக நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, அதாவது சமையலுக்கு பயன்படுத்துகிற ஆப்ப சோடா. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாங்க. இதை வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து சேர்த்தா சிந்திருங்கிறதுனால நான் வந்து ஒரு ஃபனல் யூஸ் பண்ணி உள்ளுக்குள்ளே வந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி ஃபனல் உங்கள் வீட்டில் இல்லைன்னா ஒரு நியூஸ் பேப்பரை நல்லா சுருட்டி ஃபனல் மாதிரி ரெடி பண்ணி இதுக்குள்ளே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக நம்ம இதில் ஷாம்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து டவ் ஷாம்பு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ, கிளீனிங் ப்ளஸ், பேண்டின் என்ன ஷாம்புனாலும் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்திங்கனாலே போதும். சின்ன பேக்கெட் ஷாம்பு வச்சுருக்கீங்கன்னா ஒரு பேக்கெட் அளவுக்கு ஷாம்பு வந்து சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ஒரு கத்தியை வந்து நல்லா நெருப்பில் வாட்டிட்டு இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் கீழே வந்து சுற்றி இது போல் கேப் விட்டு ஓட்டை போட்டு எடுத்துக்கங்க. இந்த மாதிரி சுற்றி ஓட்டை போட்டு எடுத்துக்கங்க. நான் வந்து சுற்றி ஓட்டை போட்டு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குங்க. இந்த மாதிரி கீழே சுற்றி கேப் விட்டு ஓட்டை போட்டு எடுத்துக்கங்க. இப்போ அடுத்ததாக இந்த பாட்டிலை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு பாத்ரூமில் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டு பாத்ரூமில் இருக்கக்கூடிய ஃப்ளஷ் டேங்க் இருக்குது பாருங்கள், அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை இந்த மாதிரி ஓரமாக உள்ளுக்குள்ளே வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளுக்குள்ளே ஓட்டை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது வழியாக உள்ளுக்குள்ளே வந்து தண்ணிலாம் போய் நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே அந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகி கரைஞ்சி வருங்க. இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வச்சுட்டு நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பத்து நாளைக்கு மேலேயே வருங்க. பத்து நாளைக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரு வேளை தீந்துருச்சு அப்படின்னா இது போல் நீங்கள் வந்து இன்னொரு ரவுண்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த ஃப்ளஷ் டேங்கை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போல்லாம் பாத்ரூம் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் வந்து இதை ஃப்ளஷ் பண்ணி விடுறப்ப நம்ம வீட்டு டாய்லெட்டை வந்து ஒவ்வொரு முறையும் இது வந்து நல்லா க்ளீன் பண்ணி விடுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு டாய்லெட் வந்து அடிக்கடி சுத்தம் செய்யணும்னு அவசியமே இல்லை. நம்ம இதில் பேக்கிங் சோடா ஷாம்புலாம் சேர்த்துருக்கிறதுனால எந்தவித கிருமியும் இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் நம்ம ஷாம்பு சேர்த்துருக்கிறதுனால நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. அந்த சோப்பெல்லாம் தண்ணியில் வந்து நல்லா கரைஞ்சி நமக்கு வந்து நல்ல வாசனையாகவும் எப்போவும் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. எந்த வித மஞ்சள் கரையோ உப்பு கரையோ படியாமல் இருக்குங்க. நல்லா பளிச்சுன்னு பளபளன்னு சைனிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.